ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சப்பாத்திக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மெத்தடில் ஒரு கிரேவி தாங்க. ஒன்றும் இல்லைங்க, லாஸ்ட் வீக் கடைக்கு போயிருந்தோம். எல்லாம் முடிச்சு நைட் லேட் ஆயிடுச்சு. ஒரு சின்ன கடை மாதிரி இருந்துச்சு. சரி சப்பாத்தி ஆர்டர் பண்ணலாமே ஆர்டர் பண்ணிட்டோம். என்னங்க அப்படின்போது வழக்கமாக இருக்கிற மாதிரி ஒரு கிரேவி கொண்டு வந்து வச்சாருங்க. பார்த்ததுமே செமையாக இருந்துச்சுங்க. எக்கில் என்ன வித்தியாசமாக இருக்கேன்னு அப்புறம் நாங்கள் அங்கேருந்து வந்து செஃப்பை கேட்டோம், இது எப்படிங்க செஞ்சிருந்தீங்க என்னென்னு. அவர் சொல்லி கொடுத்த மெத்தடு தாங்க இன்றைக்கி நாங்கள் வந்து எக் கிரேவி செய்ய போகிறோம். நிஜமாக செம்ம அமேசிங்காக இருந்துச்சு. ஒரு சப்பாத்தி சாப்பிட்றதுல நீங்கள் 4லேருந்து 5 சப்பாத்தி சாப்பிடுங்க. அப்படி ஒரு சைட் டிஷ் செம்ம சிம்பிளான மெத்தட்லேயே சூப்பராக இருந்துச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். செய்ய தேவையான பொருட்கள்: பெரிய வெங்காயம் 4, தக்காளி ஒரு 5லேருந்து 6 பழம் நல்லா பழமாக பழுத்ததா, முட்டை உங்களுக்கு எத்தனை வேணுமோ எடுத்துக்கோங்க. எனக்கு 4 முட்டை போதும், நான் 4 எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக சோம்பு. எவ்வளோதாங்க, செம சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போது கடாய் வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் இல்லைன்னா நெய் ரெண்டுமே மிக்சரில் யூஸ் பண்ணிக்கோங்க, செம சூப்பராக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சட்டும். காஞ்சதுமே எடுத்து வச்சுருக்க சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு நல்லா லேசாக அப்படியே பொரியணுங்க. அந்த பச்சை வாசனை போய் நல்லா பொரியட்டும். ஏன்னா அந்த சோம்பு பொரியும் போது வாசனை செம சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். வெங்காயம் நல்லா எண்ணெயில் சூப்பராக வதங்கணுங்க. அந்த வெங்காயம் வதங்கி வதங்கி வர்றது தான் நம்மளுடைய டிஷ்ஷுக்கான மெயின் டேஸ்ட்டே. மீடியம் லோ இது ரெண்டுத்துலேயும் மாற்றி மாற்றி வதக்குங்க. வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கட்டும். இப்போ இதில் நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கிரேவிக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் முட்டையில் தனியாக செய்கிறப்போ அதுக்கும் சால்ட் போடுவீங்க. ஸோ பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப நிறைய போட்டுட வேண்டாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் எதுக்குன்னா ஜஸ்ட் ஒரு ஃப்ளேவருக்கு தான், காரத்துக்கு இதை மட்டுமே இருக்கும். காரத்துக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் மிளகாத்தூள் மட்டும்தாங்க நம்ம போட போகிறோம். ஜஸ்ட் அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்குன்றதுக்காக நான் ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன். இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. அதே போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நிறைய ஆட் பண்ணுறேன். எல்லாமே லிமிட்டடாக போடுங்க, ஏன்னா அப்போ தான் அந்த டேஸ்ட்டு செம சூப்பராக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி பழத்தை ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றுறது பிடிக்கும்னா தக்காளி பழத்தை கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை தேங்காய் அரைச்சி ஊற்றுறது வேண்டாம், முட்டையும் ஹெவியாக இருக்கும் தேங்காயும் ஹெவின்னா நீங்கள் தக்காளி பழம் மட்டுமே போட்டு கிரேவி இது பண்ணிக்கோங்க. நல்லா வந்து எண்ணெயில் நல்லா வதக்க விடுங்க. தயவு செஞ்சு வந்து இந்த மிக்சியில் அரைச்சி எல்லாம் ஊற்றாதீங்க. இதுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ தக்காளி வதங்குதோ அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
நல்லா தக்காளி வதங்கட்டும் எண்ணெயிலே ஃபுல்லாக. தக்காளி வதங்குற இந்த கேப்பில் எடுத்து வச்சுருக்க முட்டையை நம்ம ரெடி பண்ணிடுவோம். இப்போது முட்டை செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு குழியாக இருக்கிற கடாயோ இல்லை வந்து கரண்டியோ ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. அது நல்லா ஃபுல்லாக பாத்திரம் ஃபுல்லாக எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ தான் நல்லா ஒட்டாமல் வரும். வச்சுட்டு காஞ்சதுமே முட்டையை அடித்து அந்த மஞ்சக்கரு கலையாமல் ஊற்றணும். அதுதாங்க இதில் மெயின். இப்போ இந்த முட்டைக்கு ஜஸ்ட்டு நீங்கள் வந்து உப்பு, மிளகாத்தூள், தனியாத்தூள் எல்லாம் கலந்து ஒரு பவுட்ரு ஒன்று வச்சுக்கோங்க இதுக்காகவே. ஏன்னா கொஞ்சம் இதில் டேஸ்ட் இருந்தால் தான் வந்து அதில் வேகிறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த எக்ஸஸாக இருக்கிறது இப்படி கொஞ்சம் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கன்னா இதில் ஹைலைட்னா முட்டையை நீங்கள் திருப்பி போடவோ எதுவுமே செய்யக்கூடாது. ஒரே சைட்லேயே தான் முட்டை நல்லா வேகணும். அப்போ தான் இதோட டேஸ்ட் ஃப்ளேவர் செம சூப்பராக இருக்கும். நல்லா இந்த மாதிரி எல்லா பக்கமும் இந்த மாதிரி பண்ணி விட்டுட்டிங்கன்னா நடுவில் இருக்க மஞ்சக்கரும் இதாகும், நிற்கிற அந்த வெள்ளைக்கரும் நல்லா வெந்துடும். நல்லா இப்படியே வேக விடுங்க. உங்களுக்கு இந்த பவுட்ரு வேண்டான்னா வெறும் முட்டையை கூட நீங்கள் ஊற்றி செஞ்சுக்கலாம். நான் ஜஸ்ட் அந்த டேஸ்ட் ஃப்ளேவர் கொடுக்கணுன்றதுக்காக நான் இது பண்ணியிருக்கேன். இதை ஃபுல்லாக பாயில் பண்ணாதீங்க. இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது எடுத்து வச்சிடணும். ஏன்னா நீங்கள் முட்டையை வந்து கிரேவியில் போடும்போது மிச்சத்தை அந்த கிரேவியோட எசன்ஸோடு சேர்ந்து வேகும். அதுதான் இதில் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ இப்போ இதை எடுத்துடலாம். தக்காளி நல்லா செம சூப்பராக வதங்கிருச்சுங்க. நல்லா அப்படியே ஜூஸியாக இருக்குது. அரைச்சி ஊற்றுனா இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி கிடைக்காது. இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கான மசாலா எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். ஆல்ரெடி சால்ட் போட்டுட்டோம். இப்போது கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உங்கள் காரத்துக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போடுங்க. இது நல்லா கொஞ்சம் கார சாரமாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். கொஞ்சம் தனியாத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சமாக பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சீரகத்தோட ஃப்ளேவர் பிடிக்கும்னா நீங்கள் சீரக பொடி ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி அதை ஆட் பண்ணலை. மசாலாலாம் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். ஏன்னா நம்ம அந்த மசால் போட்டோடனே அப்படியே எண்ணெயெல்லாம் அப்படியே நல்லா வந்து உரிய ஆரம்பிச்சிரும். கொஞ்சம் நல்லா அந்த எண்ணெயில் வதங்கட்டும். நல்லா வதங்கி நல்லா திரண்டு அப்படியே வரட்டும். இப்போது நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணி நல்லா ஊற்றி கொதிக்க விடுங்க. கொதித்து மறுபடியும் கன்சிஸ்டன்சி நல்லா திக்காய் வரணும். ஏன்னா அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட் ஃப்ளேவர் எல்லாமே செம சூப்பராக இருக்கும். தண்ணி பச்சை வாசனையோடு இருந்துச்சுன்னா நிஜமாகவே கிரேவி நல்லாவே இருக்காது. எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ அதுக்கேற்ற அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. ஏன்னா நல்லா கொதித்து மறுபடியும் சுண்டணும். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கிளறி விடுங்க. தட்டு போட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் மூடி வச்சுடுங்க. உங்களுக்கு உப்பு காரம் ஏதாவது பத்தாமல் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆட் பண்ணிவிடுங்க.
இப்போது திக்காயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ரெடி பண்ணோம் இல்லைங்களா ஆம்லேட் எல்லாத்தையும், அந்த முட்டையை அப்படியே இதில் வந்து உள்ளே வேக வைக்கணும். முடிஞ்சால் நீங்கள் எவ்வளோ கிலோ சிம்மில் வச்சு பண்ண முடியும் அவ்வளோ கிலோ சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போது இதை எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நம்ம வச்சுருக்க முட்டையை அப்படியே லிட்டு போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேக வைக்கணும். ஏன்னா ஆஃபாக வெந்திருக்கிற ஆம்லேட்டை அந்த மசாலாவோடு சேர்ந்து வேகணும். தயவு செஞ்சு எடுத்து அது மேலெலாம் ஊற்றிடாதீங்க. இப்படி கரண்டி எடுத்து ஊற்றுறோம் அப்படின்றதெல்லாம் ஊற்றவே கூடாது. அது எதுவுமே படாமல் அதுவாக அப்படியே அதில் வேகணும். மூடி போட்டு ஒரு சிம்மில் ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும். பார்த்திங்கன்னா அப்படியே அந்த கிரேவியில் முட்டை நல்லா அப்படியே பாயில் ஆகுது. பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குது. நீங்கள் எடுத்தெல்லாம் ஊற்ற வேண்டாம், ஆட்டோமேட்டிக்காக அதுவே உள்ளதாகும். முட்டை பார்த்திங்கன்னா செம சூப்பராக குக் ஆகிட்டுருக்கு. ஆம்லேட்டில் பாதியும் கிரேவியில் மிச்சத்தை வேகும்போது அந்த டேஸ்ட்டு ஃப்ளேவர் எல்லாமே நிஜமாகவே எனக்கு சாப்பிட்டப்போ அவர் சொன்னப்போ கூட வந்து அது தெரியல, பட் ஆனால் சாப்பிடும்போது டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இவ்வளோ சிம்பிளான மெத்தட் இவ்வளோ நல்லா செய்ய முடியுமா அப்படின்ட்டு நான் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சே தீரணும் அப்படின்னா அவன்ட்டு மேடம் வீட்டில் சமைக்கிற மாதிரி தான் இது, ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைன்னாரு. பட் ஆனால் நிஜமாகவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. சின்ன கடை தான், பெருசாலாம் ஒன்றும் இல்லை. அந்த டைமுக்கு போனது இதுதான் இருக்குன்னொன்னே ஓகே சரி பரவாயில்ல அப்படின்னு பார்த்தோம். பட் ஆனால் அமேசிங்கான ஒரு டின்னருங்க, சான்ஸ்லெஸ். சரி அப்படியே வெந்துருச்சு நம்மளோடது. ஒரு 5 நிமிஷம் ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை டம்ப் பண்ணி அப்படியே மூடி வச்சுருங்க. அந்த டெம்பரேச்சர்லேயே முட்டை நல்லா வெந்துடும். இது எப்படின்னா முட்டை ஃபுல்லாகவும் வேகக்கூடாது, ஆனால் ஆஃப் பாயிலாகவும் இருக்கக்கூடாது. ஒரு செமி ஸ்டேஜில் இருக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜ்லேருந்து குக் ஆகணுங்க. அதுதான் இதோட மெயின் ஹைலைட்டான விஷயமே. சைடிஷ் ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தியோட வச்சு நம்ம டின்னரை சூப்பராக முடிக்க போகிறோங்க. நம்மளோட கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ சப்பாத்தியோட சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். நிஜமாகவே செம சூப்பராக இருக்குங்க. அப்படியே பார்க்குறப்பவே சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான குக்கிங் வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு.